நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் மாதம் 18ஆம் தேதி 2025 மேசராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேசராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மேலும் கிரகங்கள் எல்லாருமே நல்ல முறையில் வலுத்து ராஜயோக கிரகங்கள் செழிப்பாக இருப்பதால் உங்களுடைய இன்றைய நாள் நன்றாகவே இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான குணம் பார்த்திங்கன்னா வேகமும் கோபமும் அதிகார தன்மையும் தான். ஸோ இந்த குணங்கள் இருக்கும் பொழுது அதன் சம்பந்தப்பட்ட அதிகப்படியான உணர்ச்சிகளால் சக்திகள் விரயமாகி உடலில் உள்ள பல நோய்கள், உஷ்ண நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே கோபத்தை குறைச்சிக்கோங்க. 7ஆம் இடம் அப்படிங்கிறது கூட்டாளி. 7ஆம் இடத்தை சந்திர பகவான் நிற்கிறனால தாய்க்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம். மருத்துவ செலவுகள் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்கு அதிகமான செலவுகள் செய்யக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே வீட்டினுடைய தேவையை அறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை உங்கள் பண உதவியின் மூலமாக செய்யுங்க. அதுக்கேற்ற மாதிரி திடீர் பண வரவு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதிகமாக பொருள் செலவு செய்யணும் அப்படிங்கிறனால உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் வருமானம் வந்தாலும் அது மிக சீக்கிரமாக கரையக்கூடிய தன்மையும் இந்த நாளுக்கு உள்ளது. அது இல்லாமல் பெண்கள் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு நிச்சயமாக பொருள் செலவு இந்த நாள் கண்டிப்பாக நடக்கும். மேசராசி 2ஆம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால சொல் வாக்கு பலன் உங்களுக்கு பலிக்கும். உங்களுடைய சொல்லை மற்றவங்க கேட்பாங்க. பிறருக்கு அறிவுரை உங்களால் சொல்ல முடியும். குறிப்பாக ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவங்க, வங்கி பணியில் இருக்கக்கூடியவங்க, பணம் அதிகமாக புழங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நன்மையான நாளாகவே இந்த நாள் அமையும். மேலும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய கூட்டாளிகள், நண்பர்கள்கிட்ட நீங்கள் நிச்சயமாக உஷாராக இருக்கணும். ஓப்பனாக எந்த ஒரு ரகசியத்தையும் உங்களை பற்றி நீங்கள் சொல்லிக்கக்கூடாது. அதுவே பின்னாடி ஆபத்தாக வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. தொழில் ரீதியாக சனி பகவான் ஆட்சியாக கும்பத்தில் இருக்கிறதுனால நல்ல வேலை அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் புதன் சனி சேர்க்கை இருக்கிறதுனால குறிப்பாக டிசைனிங்கில் இருக்கக்கூடியவங்க, நுணுக்கமாக வேலை செய்யக்கூடியவங்க, கலைத்துறை, ஓவியத்துறை, கைகாரம் பழுது பார்ப்பவர்கள், செல்போன் பழுது பார்ப்பவர்கள், மெக்கானிசம், மெக்கானிக்கல், இயந்திரவியல், ஆட்டோமொபைல்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைய நாள் அருமையான ஒரு நாளாகவே இருக்கும். புதிய புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமான நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கும். உங்களுடைய புகழ் பொதுமக்களிடையே மிக வேகமாக பரவி உங்கள் வியாபாரம் செழித்தவங்களுக்கான ஒரு அருமையான நாளாகவே இந்த நாள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானத்தில், வீரியஸ்தானத்தில், தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த உழைப்பினாலேயே உங்களால் உச்சகட்டத்துக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான திருப்புமுனை அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவானும் ராகுவும் இருக்கிறதுனால தந்தை அப்பா வழி பூர்வீகத்தின் மூலமான ஏதாவது ஒரு விட்டகுறை உங்களை சுற்றி வரும். எனவே அதற்கு உண்டான முறையான பரிகாரங்களை செய்து கர்ம காரியங்களை தந்தை வழி பிதிர்காரியங்களுக்கு செஞ்சு வர்றது உங்களுக்கு சிறந்த நன்மையை பயக்கும். நன்றி, வணக்கம்.